Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. வெள்ளி ஒரு கிராம் ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா கன்ஃபார்மா விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த பிப்ரவரி மாசத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமோட ரேட்டு எட்டாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிச்சு கடந்த நான்கு ஐந்து நாட்களா. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு அதிகரிச்சிருச்சு. வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நூத்தி எட்டு ரூபாயா இருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே சொல்லியாச்சு, கன்ஃபார்மா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு காரணமாக தான் இந்த விலை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எட்டாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு விலை குறையுதுன்னா எட்டாயிரம் ரூபாயா குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விலை அதிகரிக்குதுன்னா எட்டாயிரத்தி நூறா கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா ஒரு சில வீடியோல பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரம் ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அது பார்த்தா எட்டாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா போயிட்டு இப்போ எட்டாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. வெள்ளியும் ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல நூத்தி பத்து ரூபா வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆஹ் இந்த வருஷம் முடியும் போது ஆஹ் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாயே எட்டலாம், வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நூத்தி இருபது ரூபா வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. தங்கம் விலையும் வெள்ளி விலையும் குறையுமான்னு கேட்டீங்கன்னா தற்போதைக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றுதான் பொருளாதார வல்லுநர்கள் ஒரு சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. நம்ப தகுந்த சில வட்டாரங்கள்ல இருந்து ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து இதைத்தான் தெரிவிக்கிறாங்க. தற்போதைக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த நேரத்துல நீங்க தங்கத்துல முதலீடு பண்றது சரியான ஒரு விஷயம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு எட்டாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னும் சில தினங்கள்ல எட்டாயிரத்தி முந்நூறு, எட்டாயிரத்தி நானூறு, எட்டாயிரத்தி ஐநூறா கூட அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி தங்கம் விலை உயர்வை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம வீடியோவை பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.